அன்பே உருவான இறைவா உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை தம் திருவயிற்றில் தாங்கிய கன்னி மரியாவை உமது அருளால் தூண்டி தூய எலிசபெத்தை சந்திக்க வைத்த பேரருளுக்காய் நன்றி அப்பா தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுக்கும் உள்ளத்தை எமக்கு தாரும் அதன் வழியாய் அன்னை மரியாவோடு சேர்ந்து உம் திருப்பெயருக்கு மாட்சியும் உமது பேர் அன்பிற்கு சாட்சிகளாகவும் விளங்கிட வரம் தாரும் அன்பே உருவான இறைவா உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை தம் திருவயிற்றில் தாங்கிய கன்னி மரியாவை உமது அருளால் தூண்டி தூய எலிசபத்தை சந்திக்க வைத்த பேரருளுக்காய் நன்றி அப்பா தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுக்கும் உள்ளத்தை எமக்கு தாரும் அதன் வழியாய் அன்னை மரியாவோடு சேர்ந்து உம் திருப்பயிருக்கு மாட்சியும் உமது பேர் அன்பிற்கு சாட்சிகளாகவும் விளங்கிட வரம் தாரும் ஆமே அன்பே உருவான திருமகன் கிறிஸ்துவை தம் திருவயிற்றில் தாங்கிய கன்னி மரியாவை உமது அருளால் தூண்டி தூய எலிசபத்தை சந்திக்க வைத்த பேரருக்காய் நன்றி அப்பா தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுக்கும் உள்ளத்தை எமக்கு தாரும் அதன் வழியாய் அன்னை மரியாவோடு சேர்ந்து உம் திருப்பெயருக்கு மாட்சியும் உமது பேர் அன்பிற்கு சாட்சிகளாகவும் விளங்கிட வரம் தாரும் ஆமேன் அன்பே உருவான இறைவா உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை தம் திருவயிற்றில் தாங்கிய கன்னி மரியாவை உமது அருளால் தூண்டி தூய எலிசபெத்தை சந்திக்க வைத்த பேரருளுக்காய் நன்றி அப்பா தூய ஆவியாரின் குரலுக்கு செவி உள்ளத்தை எமக்கு தாரும் அதன் வழியாய் அன்னை மரியாவோடு சேர்ந்து உன் திருப்பெயருக்கு மாட்சியும் உமது அன்பிற்கு சாட்சிகளாகவும் விளங்கிட வரம் தாரும் ஆமேன் அன்பே உருவான இறைவா உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை தம் திருவயிற்றில் தாங்கிய கன்னி மரியாவை உமது அருளால் தூண்டி தூய எலிசபெத்தை சந்திக்க வைத்த பேர் அருளுக்காய் நன்றி அப்பா தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுக்கும் உள்ளத்தை எமக்கு தாரும் அதன் வழியாய் அன்னை மரியாவோடு சேர்ந்து உம் திருப்பெயருக்கு மாட்சியும் உமது பேர் அன்பிற்கு சாட்சிகளாகவும் விளங்கிட வரம் தாரும் ஆமேன்